இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 20 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாய் இருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும்போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதிய ஒரு போதனையை கொடுக்கிறார். இதுவரை ஏழைகள் என்றால் அவர்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், கடவுளுடைய சாபத்திற்கு உட்பட்டவர்கள், எனவேதான் அவர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் ஒரு கருத்தியல் நிலவி வந்தது. அந்த கருத்தியல் இன்றும் நம் மத்தியிலும் இருக்கிறது. பணக்காரர்கள் என்றால் அவர்களை கடவுள் நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நாம் சொல்லுகிறோம். அதே வேளையிலே ஏழைகளாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் கடவுளுடைய சாபத்தினால் இப்படி இருக்கிறார்கள் என்றெல்லாம் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு புதிய புரட்சிகரமான ஒரு போதனையை கொடுக்கிறார். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். செல்வர்களே ஐயோ உங்களுக்கு கேடு என்கிறார். ஏழைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்கிறார். ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை சொல்லுகிறார்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே மக்களிடம் இருக்கக்கூடிய தவறான ஒரு கருத்தியலை துணிந்து எதிர்த்து பேசக்கூடியவர். தவறு என்றால் தவறு, உங்கள் பேச்சு ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் இருக்க வேண்டும் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு துணிந்து சொல்லுகிறார். இதுவரை நீங்கள் ஏழைகளை சபிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னீர்கள் அல்லவா? ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏழைகள் பேறு பெற்றவர்கள். இதோ பணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் ஆசீர் பெற்றவர்கள் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு செய்தியே ஒரு புரட்சிகரமான செய்தியை நமக்கு வெளிப்படுத்துகிறது. எல்லோரும் மெசியா ஒரு அரண்மனையில் பிறப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆடு மாடுகள் அடையக்கூடிய ஒரு மாட்டு தொழுவத்திலே எளிய வடிவிலே ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் அந்த பிறப்பின் மகிழ்ச்சி செய்தியானது லூக்கா நற்செய்தியிலே பார்க்கிறோம், முதல் முதலாக எளிய பிள்ளைகளுக்கு தான் அறிவிக்கப்படுகிறது. ஆடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய இடையர்களுக்கு இரவு வேளையில ஆண்டவர் பிறந்து விட்டார், ஏதோ மெசியா பிறந்து விட்டார், பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி வானதூதர்கள் எளிய பிள்ளைகளுக்கு அந்த செய்தியை அறிவிக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே எளிய ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளின் சார்பாய் இருக்கக்கூடியவர். தவறான கருத்தியலை உடைத்து சரியான கருத்தியலை விதைக்கக்கூடியவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இப்படி ஏழைகளின் மீது அக்கறை கொண்டிருக்கிறார் என்றால் நாம் அனைவரும் ஏழையாகவே இருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம் அல்ல.
மாறாக இந்த உலகம் எல்லோருக்கும் என்று சொல்வதை விட எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒன்று. ஆனால் இன்று பதவியில் இருப்பவர்கள், அதிகாரம் கொண்டிருப்பவர்கள், ஏற்கனவே பணம் வைத்திருப்பவர்கள், இவர்களெல்லாம் இந்த உலகத்தின் வளங்களை சுரண்டி அவர்கள் இன்னும் அதிக பணக்காரர்களாய் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஏழைகள் இன்னும் ஏழையாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சுயநலமிக்க உலகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த செல்வரை கண்டிக்கிறார். எனவேதான் சொல்லுவார், செல்வர் விண்ணரசில் நுழைவது மிக மிக கடினம். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைய முடியாது அல்லவா, அதுபோலத்தான் இந்த செல்வருடைய வாழ்க்கையும் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்மிடத்திலே பணம் இருக்கிற பொழுது அந்த பணம், அந்த பதவி, அந்த அதிகாரம் பல நேரங்களிலே நம்மையே நமக்கு கடவுளாய் காட்டி விடுகிறது. நமக்கு எல்லாம் இருக்கிறது, நாம் நினைத்தால் எதையும் செய்ய முடியும் என்ற ஆணவத்திலே நாம் ஏழை எளிய பிள்ளைகளை அடக்கி ஆள நினைக்கிறோம். பணத்தை வைத்து எதையும் செய்து விடலாம் என்று எண்ணி விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் குடும்பத்திலே நீங்கள் வாழும் பகுதியிலே இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளிடத்திலே உங்களிடம் இருப்பதை பகிர்ந்து வாழ்ந்தால் இறைவன் உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியூட்டும் செய்தியை கொடுப்பார். செல்வர் லாசர் இந்த உவமையிலே நாம் மிக தெளிவாக கற்றுக்கொள்கிறோம். நம்மிடத்திலே இருக்கக்கூடிய செல்வத்தை தேவையில் இருப்பவர்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். தேவையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதைத்தான் நல்ல சமாரியன் உவமையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சக்கேயுடைய மனமாற்றமும் அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இருப்பதை விற்று எல்லோருக்கும் கொடுத்து நாம் நிலை வாழ்வை பரிசாய் பெற்றுக் கொள்ளுவோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஏழ்மை நிலையில் தாழ்நிலையில் இருக்கக்கூடிய நாம் சோர்ந்து போய்விட வேண்டாம். ஆண்டவர் உயர்த்துவார். ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறார், ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னால் எதற்காக? எல்லோரும் எல்லாமும் பெற்று மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாய் நாம் ஒற்றுமையை, மகிழ்ச்சியை இந்த சமூகத்திலே பரப்ப வேண்டும், ஏற்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் கடவுள் நமக்கு இந்த திறமையை கொடுத்திருக்கிறார், இந்த பதவியை கொடுத்திருக்கிறார், இந்த செல்வத்தை கொடுத்திருக்கிறார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இன்று இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, இதோ ஏழை எளிய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாகவும், இந்த உலகம் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது என்பதை உணர்ந்து எங்களிடம் இருப்பதை நாங்கள் பகிர்ந்து வாழும்படியான நல்ல இதயத்தை நீர் எங்களுக்கு தாரும். இதோ எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களை கண்டு உணர்ந்து அவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவியை செய்யும்படியான பரிவான உள்ளத்தை நீர் எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, இருப்பதில் நிறைவு கொண்டு எளிய வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மீண்டு வரும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் ஒற்றுமையோடு இருக்கவும் தேவையான அருள் ஆசீர்வாதங்களை இன்றையே கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திற்காய் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதோ அவருடைய திருமண வாழ்விற்காய், இதோ அந்த பிள்ளைகளுடைய திருமண வாழ்விலே குழந்தை செல்வத்திற்காய் ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில நீரே அவருடைய ஜெபம் கேட்டு ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் பேறு பெற்றவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் உயர்த்துவீராக. இதோ எங்கள் மத்தியில் வாழ்ந்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். தூய ஆவியானவரே, இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சி நாளாயிருக்கட்டும். எங்களிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலை கொடுத்தருளும். இன்றே நீர் ஆசீர்வதித்து உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டு கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.